நான் போன வீடியோவில் பவர் மிஷினுக்கு 3in1 pressurefoodஐ பற்றி சொன்னேன். இப்போ நான் பெடல் மிஷினுக்கு 3in1 pressurefoodஐ பற்றி சொல்ல போகிறேன். இந்த pressurefoodஓட பயன்பாடு என்னென்னா, நீங்கள் ஜிப்பு, லேஸு, ஆரி ஒர்க் ப்ளவுஸ்லாம் தைக்கும்போது இந்த மாதிரி ஒன் சைடு pressurefoodஐ ஒவ்வொரு முறையும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி தப்பீங்க. ஆனால் இந்த ஒரு pressurefood உங்கள் மிஷினில் இருந்தாலே போதும். நீங்கள் அடிக்கடி pressurefoodஐ சேஞ்ச் பண்ணுங்கிற அவசியமே இல்லை, ஸ்க்ரூ டிரைவரை தேட வேண்டிய அவசியமும் இல்லை. வாங்க, இந்த 3in1 pressurefoodஐ எப்படி ஒரு முறையாக இந்த சின்ன பெடல் மிஷினில் ஃபிட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு மிஷினில் ஆல்ரெடி ஃபிட்டாக இருக்கிற நார்மல் pressurefoodஐ ஸ்க்ரூ டிரைவர் வச்சு கழட்டிடணும். அடுத்தபடியாக நம்ம இந்த 3in1 pressurefoodஐ அதே இடத்துல மாட்டிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மிஷினில் நார்மல் தையல் தச்சு கொடுக்குது. உதாரணத்துக்கு நமக்கு ரைட் சைடு தைக்கணும்னா நீடில மேலே தூக்கிட்டு அந்த pressurefood பின்னாடி இருக்கிற இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணோம்னா pressurefood adjust ஆகிறத பார்க்குறீங்க. இப்போ நீடில கீழே இறக்கி pressurefoodஇல் இருக்கிற ரைட் சைடு ஹோல் நீடிலோட எட்ஜ் படாமல் செட் பண்ணி அந்த ஸ்க்ரூவை நம்ம டைட் வச்சோம்னா நமக்கு இப்போ ரைட் சைடு தையல் விழுகுது. இப்போ லெஃப்ட் சைடு தையல் தைக்கணும்னா நீடில மேலே தூக்கிட்டு pressurefood பின்னாடி இருக்கிற அதே ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி இப்போ நீடில கீழே இறக்கி pressurefoodஇல் இருக்கிற லெஃப்ட் சைடு ஹோல் நீடிலோட எட்ஜு படாமல் செட் பண்ணி அந்த ஸ்க்ரூவை நம்ம டைட் வச்சோம்னா நமக்கு இப்போ லெஃப்ட் சைடு தையல் விழுகுது. சரி, இப்போ நமக்கு நார்மல் தையல் தைக்கணும்னா நீடில மேலே தூக்கிட்டு pressurefood பின்னாடி இருக்கிற அந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி pressurefoodஐ சென்டராக கொண்டு வந்து இப்போ நீடில கீழே இறக்கி சென்டராக இருக்கிற ஹோல் நீடிலோட எட்ஜு படாமல் டைட் வச்சோம்னா நமக்கு இப்போ மிஷினில் நார்மல் தையல் எப்பவும் போல் தச்சு கொடுக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்பான pressurefoodஐ பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இனிமேல் என்னோட யூடியூப்பில் அடுத்தடுத்த வீடியோவை நான் அப்லோட் பண்ண போகிறேன். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.